இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா திருப்பதி லட்டு. அதாவது இந்த திருப்பதி லட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ச்சையில் போயிட்டுருக்குது. அதாவது மாட்டு கொழுப்புலேருந்து எடுக்கப்பட்ட நெய், பன்றி கொழுப்புலேருந்து எடுக்கப்பட்ட நெய், மீன் எண்ணெய், இதெல்லாம் பயன்படுத்தி தான் லட்டு செய்கிறாங்க அப்படின்ட்டு அதை வெளியிடுறதுக்கு முன்னாடியே அதை ஆய்வு பண்ணாங்களே, ஆய்வு பண்ணும்போது அந்த ஆய்வு தீர விசாரிச்சுட்டு அதை முன்னே அரெஸ்ட் பண்ணவங்கள, அது யாராக இருந்தாலும் சரி. இது வந்து சட்டத்துக்கு விரோதமாக, அதாவது ஆன்மீகத்துக்கு விரோதமாக, இப்படி எப்படி வேணால் எடுத்துக்கலாம் இதை. இது சட்டத்துக்கு விரோதமும் கூட தான். ஒரு பொருள் தயார் பண்ணுறாங்கன்னா அந்த பொருளுக்கு உண்டான என்னென்ன போடுறாங்க, என்னென்ன செய்கிறாங்க, அது இதுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது இல்லையா, வரை அது அது போல் அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதில் ஏதோ ஆய்வில் தப்பு நடந்திருக்குமோ அப்படின்னு பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் ஆய்வில் தப்பு நடந்திருக்கும்? சரி, வெண்ணெய் எப்படி எடுக்கிறாங்க, அதாவது நெய் எப்படி வருது? அந்த காலத்தில் இப்போ ஒரு ஒரு படி பால் பீசுவோம், ரெண்டு படி பால் பீசுவாங்க. இப்படி படிக்கணக்கில் பால் கறந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பெறை ஊற்றி நல்லா காய வச்சு, சுண்டை காய வச்சு விர ஊற்றி அதில் தயிர் தவி வச்சு அதை வந்து மத்து போட்டு நல்லா கடையணும். அப்படி கடைஞ்சி பார்க்கும்போது அதில் வரக்கூடிய வெண்ணெய் அப்படி அழகாக வரும். அந்த வெண்ணெயை வலித்து போட்டு வச்சுருந்து எட்டு நாள் பத்து நாளைக்கு சேர்த்து வச்சுருந்து ஒட்டுக்கா அதை காய்ச்சும் போது அது தூய்மையான நெய்யாக வந்தது. இப்போது யாராவது தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை நெய் ஒரிஜினல் நெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட, ஆவின் பாலகத்தில் வரக்கூடிய நெய்யின்னு பார்த்தீங்கன்னா கூட அது வந்து பாலில் இருந்து தான், அதாவது காய்ச்சாத பச்சை பாலில் இருந்து தான் அந்த வெண்ணெய் எடுக்கிறாங்க. அப்போது இந்த கொழுப்பு சத்துங்கிறத தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த கொழுப்பு சத்துங்கிறத வந்து மாட்டு கொழுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த மாட்டு கொழுப்புக்கும் இதுக்கும் அந்த கொழுப்பு சத்து அப்படின்றத நீங்கள் கொழுப்புன்னு வச்சுட்டிங்களா? இதை ஜனங்களை குழப்பக்கூடாது இல்லையா? ஆன்மீகம் நாங்கள் இப்போ நான்லாம் மாமிசம் சாப்பிட்றவங்க, மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கே வந்து ஒரு திருப்பதியில் போய் நம்ம லட்டு வாங்கி, நாங்கள்லாம் எப்படி தெரியுமா, மாமிசம் சாப்பிட்டா கூட ஒரு கோயிலுக்கு போகும்போது ரொம்ப தூய்மையாக போவோம். தூய்மையாக இருந்துட்டு அந்த போயிட்டு வர்ற வரைக்கும் தூய்மையாக அந்த, அதான் ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு வாரமே விரதம் இருந்து போவாங்க, பத்து நாள் விரதம் இருந்து போவாங்க, அஞ்சு நாள் விரதம் இருந்து போவாங்க. வீட்டில் கறி காய் இது மாதிரி சாப்பிடாம, மாமிசம் சாப்பிடாம விரதம் இருந்து கோயிலுக்கு போகிறது வழக்கம். இப்படிப்பட்டவங்களுக்கே நாம் கோயிலுக்கு போயிட்டு அசைவம் சாப்பிட்டோமா, நாமளும் இப்படி சாப்பிட்ருப்போம் அப்படின்னு தோணும்போது, அசைவமே சாப்பிடாதக்கிறவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஊரில் வந்து ஒரு ஆளுக்கு மனசு வலிச்சா பரவாயில்ல, ஒருத்தருக்கு மனவேதனைகள் இருந்தால் பரவாயில்ல, நாட்டையே உலுக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இது நல்லா இருக்கா? இது அதுதான் அரசாங்கமாக? இதுதான் அரசியலா? இல்லை ஆன்மீகமாக? ஏன் ஆன்மீகத்துக்கு விரோதமாக இதையெல்லாம் செய்கிறீங்க? கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தவறுகள் நடந்திருந்தால் உடனடியாக அவங்கள, அது யாராக இருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான தண்டனையை வாங்கி தரணும், நிச்சயமாக வாங்கி தரணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் தவறு நடந்திருக்கும் அப்படின்ட்டு இன்னும் நம்ப முடியல. இவ்வளோ எந்த செல்லை தள்ளி தள்ளி பார்த்தீங்கனாலும் வர்றது பூரா திருப்பதி லட்டு தான். அதே போல் டிவி போட்டினா திருப்பதி லட்டு தான். ஒரு சேனல் இல்லாத வரக்கூடிய நியூஸு திருப்பதி லட்டு. இது வந்து உலகையே ஆட்டி படைக்கிற ஒரு நியூஸாக இருக்குது. இது ரொம்ப சீக்கிரமாக இதை வந்து இது ஏன் வந்தது, இந்த சர்ச்சைகள் ஏன் வந்தது, எதனால் வந்தது அப்படின்னு அரசாங்கம் கண்டிப்பாக தயவு செய்து மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த மாதிரி ஒரு நியூஸு வராமல் இருக்கிறது வரைக்கும் நல்லது. வந்தால் அதை சீக்கிரமாக சரி பண்ணுறது இன்னும் தேவையான விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆந்திரா அரசாங்கமாகட்டும், மத்திய சர்க்கார் ஆகட்டும், இந்த கண்டிப்பாக இதனுடைய பிரச்சனைகளை சீக்கிரமாக அதை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வழி என்ன இருக்குன்ட்டு பார்த்து இதை சீக்கிரம் நமக்கெல்லாம் ஜனங்க, பொது மக்களுக்கு, இந்த பக்தர்களுக்கு, இந்த ஆன்மீக உறவுகளுக்கு இதை தெரியப்படுத்தணும்னு நான் பணியோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம்.